ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான வினோஜ் பி செல்வம் அவர்கள் திமுகவில் இணைந்ததாக ஒரு வதந்தி வந்து கிளப்பிட்டும் அவர் மேல வன்மத்தை சில போலி ஐடிகள் மற்றும் அவர் மீது எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவில் உள்ள சில எதிர்ப்பாளர்களே வினோஜ் பி செல்வம் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி அவர் வந்து திமுக ஆதரவாளர், அவர் திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு உள்ளடி வேலை பார்க்குறாரு அப்படி அப்படின்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, கார் ரேஸ் நடக்குதுல, அந்த கார் ரேஸை பார்ப்பதற்காக வினோஜ் பி செல்வம் போயிருக்காரு. அதற்கு தான் இந்த விமர்சனமா. எதற்கு விமர்சனம் பண்றீங்கன்னு கேட்டா, இது திமுக அரசு நடத்துற கார் ரேஸ் தான், அதனால இவங்க வந்து போய் பார்க்க கூடாதான், அப்படி பார்த்தனால திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி ஏற்படுவதற்கு இவர் வந்து பாலமா செயல்படுகிறார் அப்படின்னு வினோஜ் பி செல்வம் அவர்கள் மேல வந்து சில லூசுங்க வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்குங்க. கண்டிப்பா இதை பார்க்குறப்ப நமக்கு இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து காமெடியாக தான் இருக்கு. எப்போ எனக்கு இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து கிரிக்கெட் மேட்ச் டோர்னமெண்ட் வந்து திமுக ஆளுங்க தான் ஃபுல்லாக நடத்துவாங்க. நான் வந்து லெஃப்ட் ஹேண்டு ஓப்பனிங் பிளேயரு. எல்லா டோர்னமெண்ட் மேட்ச்லையும் நான் கலந்துப்போம். திமுக டோர்னமெண்ட் மேட்ச் எங்களை சுற்றி எல்லாம் அவங்க தான் நடத்துவாங்க. அவங்க டோர்னமெண்ட்டில் கலந்துப்போம். அது இப்போ நான் கலந்துக்க போகிறதுனால நானும் திமுகவுக்கு பாஜகவுக்கு கூட்டணி அமைக்கிறதுக்கு நான் ஏதாச்சும் பிளான் போடுறேன்னா, இல்லை திமுக நிர்வாகிகளோட கை கொடுத்து அவங்களுடைய டீலிங்கில் அவங்களுடைய கமிஷன்லாம் பங்கு பெற போடுவதற்காக நான் அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் போய் கலந்துக்கிறேன்னா, கொஞ்சமாச்சும் அறிவுபூர்வமாக பேச வேண்டும். அந்த போட்டி வந்து ஒரு அனைத்து மக்களுமே டிக்கெட் எடுத்து போயிட்டு போட்டி பார்க்குறாங்க, எப்படிலாம் நடத்துறாங்க, என்னதான் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காகவாவது நிறைய பேர் பார்க்க போவாங்க. சில பேர் என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்காக போவாங்க. அப்படி வினோஜ் பி செல்வம் போய் பார்க்க போயிருக்காரு. அவர் இந்த போட்டியை மட்டும் பார்க்க போல, ஐபிஎல் மேட்ச் பார்க்க போயிருக்காரு, ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிருக்காரு, சென்னையில் என்னென்ன மேட்ச் எல்லாம் இன்டர்நேஷனல் மேட்ச், ஐபிஎல், உள்ளூர் லோக்கல் மேட்ச், கவுண்டி மேட்ச் எல்லா மேட்சுமே பார்க்க போயிருக்காரு. குறிப்பிட்டு அவர் மேலே வந்து வன்மத்தை கக்குவது சரியானதாக இருக்காது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க அவர் மேலே வன்மத்தை கக்கியவர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.